நவம்பர் 20ஆம் தேதி அன்னைக்கு தான் மகாராஷ்டிராவில் தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து முடிந்த நாள். அன்னைக்கு ஈவினிங் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிராவில் 58.22% வாக்குப்பதிவுகள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அடுத்த நாள் காலையில் அதே தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் 66.05 உயர்ந்திருந்தது. அதாவது ஒரே இரவில் ஏறத்தாழ 8% வாக்குகள் அதிகரித்திருக்கிறது. இரவில் யார் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்தார்கள்? பூதமா, மோடியா, மோடியின் ஆட்களா அல்லது யார்? இதை நான் கேட்கல, கேட்டிருக்கிறது நிர்மலா சீதாராமன் தெரியுமா? அந்த நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பலகால பிரபாகர் கேட்டிருக்கிறார். அப்படி என்றால் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் என்பது மோடியால், மோடியினுடைய கீழ் வேலை செய்யக்கூடியதாக சொல்லப்படுகிற தேர்தல் ஆணையத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறதா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 100 கோடிக்கும் அதிகமான மக்களால் ஜீரணிக்கவே முடியல. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்குறாங்க. இது தொடர்பாக 4 ஆதாரங்கள் வெளியாகி இருக்கிறது. முதல் விஷயத்தை நான் சொல்கிறேன். நவம்பர் 20ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய நாள். அன்னைக்கு ஈவினிங் நம்முடைய தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு வாக்குப்பதிவு பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெப்சைட்டில் ஒரு எண் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிராவில் 58.22% வாக்குகள் பதிவாகி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். சரி, அடுத்ததாக 11:30 மணிக்கு ஒரு அப்டேட் ஒன்று வருது. அது என்ன அப்படின்னா, 65.02% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக சொல்கிறார்கள். நமக்கு அது தெரியும், வழக்கமாக வந்து அந்த ஒரு முடிஞ்சதுமே சொல்கிறதுல ஒரு முன்ன பின்ன கொஞ்சம் கூடுதல் குறைவு கணக்குகள் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது இயல்பு தான் தெரியும். ஆனால் அடுத்த நாள் காலையில், அதாவது வாக்குப்பதிவு நடந்து முடிந்த அடுத்த நாள் காலையில் இதே தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் 66.05 வாக்குகள் பதிவாகியிருப்பதாக சொன்னார்கள். அப்படி என்றால் ஒரே இரவில் 8% வாக்குகள் எப்படி அதிகரித்தன? இரவோடு இரவாக யார் அதை செய்தார்? ஏன்னா நமக்கு தெரியும், மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலையொட்டி ஏராளமான வாக்கு எந்திரங்கள் பிரிக்கப்படக்கூடிய காட்சி இல்லையா? இது தேர்தலுக்கு முன்னா பின்னா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இதே போன்ற ஏராளமான காட்சிகள், அதே மாதிரி தேர்தல் ஆணையமே வாக்கு எந்திரங்களை கடத்துவதாக சொல்லி மக்கள் அந்த வாகனத்தை அடித்து உடைத்த காட்சி, இதெல்லாம் நிறைய வந்துட்டு இருந்தது. சரி, இது ஆதாரம் ஒன்று. ரெண்டாவது விஷயத்தை நான் சொல்றேன். அதாவது அணுசக்தி நகர் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. இங்கே என்சிபி கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பகத் அகமது. இந்த பகத் அகமது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 7 ரவுண்டு வரைக்கும் அவர் முன்னணியில் இருக்கிறார். அவரை யாரும் எட்டி பிடிக்க முடியாத அளவிற்கு முன்னணியில் இருக்கிறார். 8வது ரவுண்டில் இருந்து அவர் பின்னடைவை சந்திக்கிறார். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஹரியானாவில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஹரியானாவில் பிஜேபி கட்சி எப்படி வெற்றி பெற்றது அப்படின்னு காங்கிரஸ் சொல்லிச்சது அப்படின்னா, 99% பேட்டரி சார்ஜ் இருந்த வாக்கு எந்திரங்கள் எப்போது எடுக்கப்பட்டதோ அப்போது பாஜக வெற்றி சுலபமாகியது அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த 7 ரவுண்டு வரைக்கும் முன்னணியில் இருந்த என்சிபி கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய பகத் அகமது கொஞ்ச நேரம் கழிச்சு அடுத்த ரவுண்டுக்கு வரும்போது 99% பேட்டரி சார்ஜ் இருக்கக்கூடிய வாக்கேந்திரங்கள் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இவர் தோல்வி அடைந்திருக்கிறார். இது குறித்து அவரே ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று பண்ணி இன்னைக்கு அவர் போட்டிருக்காரு. அது மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். 2024 லோக்சபா, அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன், மகாராஷ்டிராவில் நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன், அதில் பாஜகவிற்கு கிடைத்த ஒட்டுமொத்தமான வாக்கு எவ்வளவு தெரியுமா? 1,49,00,000. ஆனால் இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜகவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது, வாக்குகள் என்பது 1,79,00,000. அதாவது ஒரு பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குன்னு வைப்போம். 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும் பட்சத்தில் பாராளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலில் ஏறத்தாழ 88,713 வாக்குகள் அதிகரித்திருக்கிறது. அப்படின்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும், அதாவது பாஜக போட்டியிட்ட 149 சட்டமன்ற தொகுதிகளிலையுமே ஒரு சட்டமன்றத்திற்கு 28,000 வாக்குகள் கூடுதலாக பதிவானால்தான் இது சாத்தியம். அதாவது 149 இடங்கள்ல பிஜேபி போட்டியிடுறாங்க. 133க்கும் அதிகமாக, 133 நினைக்கிறேன், அவ்வளவு இடங்கள் பாஜக வெற்றி பெறுகிறார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்கியதை விட ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் கூடுதலாக 28,000 வாக்குகள் கூடுதல் வாங்கியிருக்கிறாங்க. இது எப்படி அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல, தெரியவே இல்லை. சரி, இதை விடுங்க. அடுத்து நான்காவதான ஒரு மிக முக்கியமான ஆதாரத்தை சொல்றேன் நான். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற தொகுதி நந்தோட். இந்த நந்தோட் என்று சொல்லக்கூடிய இடத்துல பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்திருக்கு. அங்கு நடந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது இந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கக்கூடிய அதே நேரத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற இடைத்தேர்தல், அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுகிறார். ஏறத்தாழ 1500க்கும் அதிகமான வாக்குகள் பெற்று அந்த பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகிறது. ஆனால் அதே சட்டமன்ற தொகுதியில் 6 இடங்களிலும் பாஜக வெற்றி பெறுகிறது. இது எப்படி?
அதாவது ஒரு மாவட்டம் இருக்குது, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற தொகுதி இருக்குது. அந்த பாராளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அதே பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 7 சட்டமன்ற இடங்களிலும் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி அங்கே வாங்கி இருக்கக்கூடியது அப்படிங்கிறது பாராளுமன்ற தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் அவங்க வாங்கி இருக்கக்கூடிய மொத்த வாக்குகள் அப்படிங்கிறது 5,87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தல் அந்த 6 இடங்கள்லையும் சட்டமன்ற தேர்தலுக்காக அவர்கள் வாங்கியிருப்பது என்பது 4,27,000. இது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பூதம் ஏதாவது இருக்கா? வாக்குகளை அதிகரிப்பதற்கான மேஜிக் செய்வதற்கான பூதம் இருக்கா? இங்கே தான் நான் ஹரியானாவில் ஒருத்தன் ஒரு சங்கி ஓட்டு போட்டு வந்து ஊடகங்கள்கிட்ட சொன்னான் இல்லையா, கையில் 21 ஓட்டு போட்டுட்டேன் நான், இதெல்லாம் எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொன்னான், மோடியினுடைய ஆட்சியில் இதெல்லாம் சாத்தியம்தான், இதுதான் மோடி மேஜிக் அப்படின்னு அவன் சொன்னான். உங்களுக்கு தெரியுதா? இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், ஹரியானாவும் மகாராஷ்டிரா தேர்தலும் ஒரே டைமில் நடக்க வேண்டியது. ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கு பாஜக இட்ட கட்டளையின்படிதானோ 2 தேர்தல்களையும் வேறு வேறு தினங்களுக்கு மாற்றி வைத்தார்கள் அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு இருக்கு. இப்போ என்ன விலை கொடுத்தேனும் மகாராஷ்டிரா பிஜேபிக்கு வேணும். ஏன்னா பிஜேபிக்காரன் பணம் ஃபுல்லாக முதலீடு செஞ்சிருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தா மகாராஷ்டிரா தான். மகாராஷ்டிராவில் எப்படியாவது மகாராஷ்டிராவை கைப்பற்றி ஆக வேண்டும். ஏன்னா அவ்வளவு பணம், பிஜேபிக்காரன் பணம், ஊழல் பணம், மக்கள் இருந்து கொள்ளையடித்த பணம் எல்லாம் மகாராஷ்டிராவில் இருக்குது. ஜார்க்கண்ட் போனால் பரவாயில்ல, இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஹரியானா வேணும். ஏன்னா ஹரியானாவில் தோத்தா இதோ பாரு மோடி விவசாயிகளுடைய போராட்டம் வெற்றி, மல்யுத்த வீராங்களுடைய போராட்டம் வெற்றி அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவான். அதனால ஹரியானா வேணும். ஜம்மு காஷ்மீர் போனால் பரவாயில்ல. இது ஏற்கனவே அவர்கள் பேசிய, அவர்கள் போட்ட ஏதோ ஒரு ஒப்பந்தம் தானோ அப்படிங்கிற ஐயம் இருக்கிறது. இதெல்லாம் நான் எழுப்புன ஐயம் கிடையாதுங்க. இதெல்லாம் நிர்மலா சீதாராமன் இருக்காங்க இல்லையா, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பலகால பிரபாகர் சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, பிஜேபியெல்லாம் இப்படி வெற்றி பெறவே முடியாது. எப்படி? கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் 31 இடங்கள் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, மகா விகாஸ் கூட்டணி, நமக்கு தெரியும். ஆனால் இப்போ சட்டமன்ற தேர்தலில் வெறுமனே 40 சொச்ச இடங்களில் சுருங்கி போயிருக்கிறாங்க. எப்படி? அதுக்குள்ள என்ன மோடி அங்கே என்ன பண்ணிட்டாரு? நம்மளும் மோடி ஆட்சியில் தானே இருக்கிறோம், நமக்கு எதுவும் பண்ணாதான் தெரியலையே. மகாராஷ்டிரா மக்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது மோடி பண்ணாரா? எதுவும் பண்ணாதான் அவங்க தெரியல, எதுவும் தெரியல. ஆனால் எப்படி இது வெற்றி? இந்த சந்தேகத்தை இன்றைக்கு இந்திய மக்கள் கேட்க துவங்கி இருக்கிறார்கள். இதற்கு பதில் சொல்லுமா பாஜக ஆணையம்? ஓ மன்னிக்கவும், தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம் என்றைக்கு பதில் சொல்லும்? சரி, இது குறித்து நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் இருக்குது. அவங்களாவது ஏதாவது சொல்லுவாங்களா? ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? EVMஐ ஒழிப்பார்களா? தெரியல. பார்த்திருந்தான் பார்க்கணும். காத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.